Amy Deepz ஆடியோ நாவல் வாசகர்களுக்கு RJ Anandhi யின் வணக்கம். வாருங்கள், கேட்டு மகிழலாம் குடும்ப நாவலான கண்ணாம்பூச்சி ஆடும் பட்டாம்பூச்சி. அத்தியாயம் முப்பத்தி ஏழு. லண்டன் அலுவலகம். ஊடலில்லா காதலா? அப்படித்தான் அரங்கேறிக் கொண்டிருந்தது முடிவில்லாமல் யாஷ் பல்லவி இருவரின் செல்ல சண்டைகள். அதை முடிவுக்கு கொண்டு வர காத்திருந்த கற்பாலோ வழக்கம் போல் ஆபீஸ் போனால் கணவனை பார்க்க போகின்ற ஆர்வத்தில் வீக்கெண்ட்ஸ் முடிந்த வார நாளில் டெஸ்கை நெருங்கியவளுக்கு இன்ப அதிர்ச்சி காத்திருந்தது. அழகு தாளால் கவர் செய்யப்பட்டிருந்த செவ்வக பெட்டியொன்று அவளின் மேஜை மீதிருந்தது. அதனின் மேலோ சிறிய கிரீட்டிங் அட்டை. பார்த்ததும் புரிந்துவிட்டது வீட்டால் அவளுக்கு. தலை தூக்கி பார்த்தால் ஜிஎம் சாரின் அறையை ஊடையவள் ஆளை காணவில்லை. கண்டிப்பா யாஷ் இன்றைக்கு சீக்கிரமாகவே ஆபீஸுக்கு வந்திருப்பான் என்று உணர்ந்து கொண்டாள் பல்லவி. வந்தவன் பாரியாளின் மேஜையின் மீது பரிசை வைத்துவிட்டு மீட்டிங் கீட்டிங் என்று எங்காவது சென்றிருப்பான் என்று அவளாகவே கணித்து கொண்டாள். சரி, அப்படி என்னதான் பரிசை காலங்காத்தாலேயே டெஸ்க் மீது வைத்திருக்கிறான் என்று பாக்ஸை பல்லவி பிரிக்க அதிலோ கண்ணை கவரும் வகையில் ஒரு ஜோடி காலணிகள், கருநீல வர்ணத்திலிருந்த குதிக்கால் செருப்புகள், டிசைனர் ஷூ என்பதை உள்ளுக்குள் இருந்த உத்தரவாத அட்டையே சொல்லியது. அவைகளை எடுத்து காலில் மாட்டி அழகு பார்த்தாள் பறவை அவள். செல்ஃபி வேறு வேறு யாருக்கு, எல்லாம் கொல்லுவிற்குத்தான். புருஷனின் பெருமையை அவ்வப்போது இப்படியான விடயங்களின் மூலம் பெருமை பீத்திக் கொள்வாள் பல்ஸ். கொல்லுவோ காமமலை டாபிக்கை ஆரம்பித்து பல்லவியின் வாயை அடைத்திடுவார். அடங்கிடுவாள் பொட்டி பாம்பாய் பல்லவி பாட்டியின் ரயில் தடம் மாறினாள். மீதியெல்லாம் யாஷின் சமாளிப்பே. குழந்தை விவாகரத்தில் தம்பதிகள் இருவரும் இணைந்த மேட்டரை வெளியில் காட்டிக்கொள்ளவே இல்லை. எப்போதும் போலவே கொல்லுவிடம் போன் பேசி வந்தனர் இருவரும். ஆனால் பாட்டி என்ன வெறும் பாட்டியா? கொல்லு பாட்டியாயிற்றே. பேத்தியின் சதை போட்ட முகத்தை கொண்டே உள்ளதை உள்ளபடி சொல்லி பல்லவியை வியக்க வைத்தார். இருந்தாலும் பல்ஸ் இல்லவே இல்லை என்றே சமாளித்தாள். யாஷோ நெட்வொர்க் இல்லை என்று சொல்லி அழைப்பையே துண்டித்து ஓடிடுவான் இம்மாதிரியான சூழ்நிலைகளில். கொசுவால் ஏற்பட்ட தற்போதைய விவகாரத்தை இருவரும் மிக டீசென்டாகவே மெயின்டைன் செய்தனர். சிரித்துக்கொண்டே பல்லவி கையில் எடுத்தால் யாஷின் கிரீட்டிங் கார்டை. காதலை ஆங்கிலத்தில் சொல்லியிருந்தான் யாஷ். நானி எவளோ இறுதியாய் கணவனை சீண்டி பார்த்திட நினைத்தாள். எழுத நினைத்ததை எழுதி காலனி பாக்ஸை மொத்தமாய் தூக்கி போய் வைத்தாள் ஜிஎம் சாரின் மேஜை மீதே. பசி வயிற்றை கிள கேன்டீன் நோக்கியவள் வேண்டியதை வாங்கி வயிற்றை நிரப்ப மனம் என்னவோ கிரீட்டிங் அட்டையில் ஆயந்தி எழுதிய வாசகத்தையே சுற்றி சுற்றி வந்தது. யாஷோ பக்கத்து பில்டிங்கில் மீட்டிங்கை முடித்துக்கொண்டு அவனறைக்கு வந்து சேர்ந்திருந்தான். பல்லவிக்கான பரிசு அவன் மேஜை மீதிருக்க கண்டவன் கண்டிப்பாய் கடுப்பில் அவள்தான் கொண்டு வந்து வைத்திருக்க வேண்டும் என்று புரிந்து கொண்டான். மெல்லிய முறுவல் கொண்டவனோ, சரி, பிறகு பார்த்து கொள்ளலாம் என்ற எண்ணத்தில் அப்பெட்டியை தூக்கி இழுப்பறைக்குள் வைத்திட கிரீட்டிங் கார்டின் கீழ் போர்ஷனில் எழுத்துக்கள் இருப்பதை அரசல் புரசலாய் கண்டவனோ புருவங்கள் சுருங்காதை கையில் எடுத்தான். நெருடல் அதிகமாக சரி எதற்கு வம்பென்று நினைத்த பல்லவியோ ஓடினாள் ஜிஎம் சாரின் அறை நோக்கி. கார்டை மட்டும் யாஷ் வெளியில் எடுக்க மூச்சிறைக்க ஓடி வந்த பல்லவியோ கதவை கூட தட்டிடாது அறைக்குள் நுழைந்தாள். யாஷ் தலை திரும்பி தாட்டியவளை பார்த்திட விடுக்கென்று பிடுங்கினாள் பாவையவள் புருஷனின் கையிலிருந்த அட்டையை. மூச்சு வாங்கிட நின்றவளோ வெறுமனே கணவனை வெறித்திருக்க அவளையே இமைக்காது பார்த்தவனோ thank you என்றான். பக்கென்றது பல்லவிக்கு. படித்து விட்டானோ என்று உள்ளம் பதைத்தது. என்னங்க அண்ணா தடுமாற்றத்தோடு பல்லவி ஆரம்பிக்க யாஷோ அவன் இருக்கையில் சென்றமர்ந்தான். ஆறு மணிக்கு மேல பேசிக்கலாம் பல்லவி, இப்போ நீங்க கிளம்பலாம் என்றவன் பார்வையை மெக் கணினியில் படரவிட தெரிந்துவிட்டது விருந்தனை அவளுக்கு. யாஷ் எதை படித்திடக் கூடாதென்று தலைமகளவள் ஓடோடி வந்தாலோ அதை அவன் படித்து விட்டான் என்று. சார் என்று பல்லவி கையிலிருந்த அட்டையை கசக்கியபடி ஆனவனை அழைக்க, Miss Pallavi, can you close the door when you out and you can leave now என்றான் அழுத்தமாக அவள் முகம் பார்க்காது. நொறுங்கியது வதுகையின் மனம் கணவனின் வார்த்தை விலகலால். சாரி சார் என்று சொல்ல தோன்றியதை சொல்லிய சீமாட்டியோ முதல் முறை யாஷ் அவளை பார்க்காமல் அறையை விட்டு வெளியேற பணித்ததை ஏற்றுக்கொள்ள முடியாமல் அங்கேயே நிற்க, Please lock the door Miss Pallavi, thank you என்றவனோ அவளை துரத்தாமல் துரத்தினான். ஆட்டியவளை அப்போதும் ஏறெடுக்காமல். ஆளனின் பார்வை தரிசனத்துக்காய் காத்திருந்தவளோ மேலும் காயம் கொள்ள விருப்பமின்றி அங்கிருந்து வெளியேறினாள் நொந்து போய். மெல்லும் கோந்து வாயுக்குள் உருண்டோட யாஷோ போகின்றவளை இமைக்காது பார்த்தான் இறுகிய முகத்தோடு. குப்பை தொட்டியில் கிடந்த கிரீட்டிங் கார்டோ சிரித்தது. அணிய விருப்பமில்லை, அடிக்கவே விருப்பம். இத்துடன் அத்தியாயம் நிறைவடைகிறது. தொடர்ந்து இணைந்திடுங்கள் Amy Deepz ஆடியோ நாவல் சேனலில். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.